தன்னோட ஒரு நிமிஷம், ஒரு அமைதியா, ஒரு நிமிஷம். தான் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்க அனைவரும் திரும்பி பார்க்க வச்சேன். என் அருமை தங்கச்சிக்கும் என் சகோதரியும் இன்னைக்கு உண்மையிலே இவங்க தான். இன்னைக்கு இவங்க உயிர் போயிருந்தா இந்த குழந்தைகளை யார் பார்த்திருப்பா? சரியா? இன்னைக்கு வந்து இன்னொன்னு இந்த பொண்ணு போயிருந்தா இன்னைக்கு யார் பார்த்திருக்க முடியும்? இந்த சமூகத்தை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு விடியலை நோக்கி இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம்னா இதுக்கு காரணம் இந்த இரண்டு சிங்கங்களும் அருமை தம்பி இந்த இடத்துல விக்னேஷ் இல்ல. என்னைக்கு இளைஞர்கள் நினைச்சா விவேகானந்தர் 100 பேரை கொடுங்க, இந்த நாட்டை மாத்தி காட்டுறேன்னாரு. இந்த சின்ன உடப்ப இந்த 10 பேர் மாத்திட்டாங்க.
சின்னோடப்பு கிராம இளைஞர்கள் சார்பாக இந்த போராட்டத்தை எங்களுக்கு வெற்றி பெற்று கொடுத்த அண்ணனுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
வணக்கம். அதாவது மதுரை சின்னோடப்பு கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களோட இந்த வீட்டை வந்து அகற்றுறதுக்கு எவ்வளோ இது வரைக்கும் நிகழ்வுகள் நடந்தது அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்த்துருப்போம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இடைக்கால தடை வந்து வச்சிருக்கு. இந்த போராட்டத்தில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாசன சபையோட தலைவர் அண்ணன் ராஜா ஜெயக்குமார் அவர்கள்ட்ட இருக்காங்க. அண்ணே வணக்கம். தொடர்ந்து கிட்டத்தட்ட 7 நாள் போராட்டத்தில் ஒரு நல்ல முடிவு வந்து தற்காலிகத்துக்கு நம்ம வந்து கிடச்சிருக்கு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த போராட்டத்தை வந்து நான் எப்படி பார்க்க விரும்புகிறேன்னா, கட் பண்ணிருங்க அதுக்கு.
இல்லை ஒன்றும் நான் எடிட்டிங் பண்ணிக்கிறேன்.
அதாவது இந்த போராட்டம் ஆரம்பித்த முறை உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் கூப்பிட்டு சொல்கிறீங்க. இங்கே வாரோம். இங்கே வரப்போ இந்த மக்களோட நிலைமை எப்படின்னா, எப்படியாவது நம்ம அருகாமையில் இருக்கிற நம்ம மாவட்ட அமைச்சராச்சே, நம்ம போய் அவரை போய் பார்த்து இதுக்கு ஒரு நிவாரணம் தேடிடலான்னு நாங்கள் எங்கள் போராட்ட காலத்துக்கு வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி இதை எப்படினாலும் நம்ம தடுத்து நிறுத்திடலான்னு நான் வாக்குறுதி கொடுத்து இதே வந்து காளியம்மன் கோயிலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ பேசிகிட்டு இருக்கிறப்ப என்னென்னா, இவங்க வந்து அமைச்சர் மூர்த்தியை பார்க்க போயிட்டாங்க. பார்க்க போன இடத்துல அவர் மூர்த்தி நடந்துக்கிட்ட முறையில் என் வீர மல்லத்திகளே கதிகலங்கி போய் அங்கேருந்து வந்து காரை விட்டு இறங்கி அழுகையோடு தான் வராங்க. அப்போ அழுகையோடு வரப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், அதெல்லாம் என்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, நீங்களாம் காசு வாங்கிட்டீங்கல்ல, ஒரு வாரம் டைம் தரேன், பொருளை எடுத்துகிட்டு வெளியே போங்கன்ட்டார். யார்? நம்ம வாக்களித்த, நம்ம வந்து தூக்கி கொண்டாடுற ஒவ்வொரு விசேஷத்துலேயும் வந்து நம்ம ரத்தங்களையும் சொந்தங்களையும் விட்டுட்டு கட்சிக்காரங்கன்னு சொல்லி கூட்டு வர அந்த அமைச்சர் செஞ்ச வேலை. அப்போ அன்னைக்கு நைட்டே என்ன சொல்கிறேன், நாளையிலேருந்து போராட்டத்தை ஆரம்பிச்சிருவோம், நம்ம நீதிமன்றத்தையும் உடனே நாடுவோம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அப்போ உடனே இதே லஜபதிராய் ஆஃபீஸில் லெலினை நாடணும் நாங்கள் அப்படிங்கிறத ஓப்பன் மைக்கில் போட்டு பேசுகிறப்ப அவர் 2013 ஆக்ட் எல்லாத்தையும் எங்களுக்கு சட்டத்தை சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க பண்ணிடலாங்கிறாரு. ஆனால் இந்த நைட்டு நாங்கள் கூட்டம் போட்டு நீதிமன்றத்துக்கு போகலாங்கிற விஷயத்த ஏதோ ஒரு கருப்பாடு அங்கே சொல்லிருச்சு.
அது சொன்னதோட விளைவில் இவன் என்ன பண்ணிட்டான், இவனுக்கு நீதிமன்றத்துக்கு போனால் பிரச்சனை ஆயிருமேன்னு அடுத்த நாளே அவன் எல்லாத்தையும் ரெடி பண்ணி 1000 போலீஸோட இங்கே வந்து இறங்கிட்டான். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டான். அப்போ இவங்க உடனே நைட்டோட நைட்டு அன்னைக்கு நைட்டே, ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தி இருக்குது இந்த தெய்வம் வந்து நமக்கு நாளைக்கு நடக்க போகுதுன்னு. ஆனால் ஊர்க்காரங்களுக்கும் தெரியுது, நாளைக்கு போலீஸ் வர்றது தெரியுது, செய்ய போகிறான்னு தெரியுதுன்னு. உடனே அன்னையிலேருந்து நம்ம வந்து இந்த இடத்துல தடுக்கிறோம், நிறுத்துகிறோம். தடுக்கிறப்ப அந்த கலெக்டர் அம்மா என்ன சொல்லுது, ஃபோனில் பேசுகிறப்ப 10 உயிர் போயிடும், டேங்க் மேலே உயிரை துச்சமாக எல்லாம் சொன்னால் செத்தா சாகுறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? 6 வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை வாங்கிட்டாங்களேன்னா, 6 வருஷத்துக்கு முன்னாடி என் பேரில் நீ 5 லட்சமும் 10 லட்சமும் போட்டு 60,000 80,000 கொடுத்து என்னை நீ ஏமாற்றிட்டேல, நீ ஏமாத்துனதை எப்படி நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது? எங்களுக்கு மாற்று வாழ்வாதார இடம் யார் கொடுப்பா? இது எதையும் செய்யாமல் எங்களை புறக்கணிக்க இந்த அரசு பார்த்ததை அதுக்கு காரணம் நாங்கள் தேவேந்திரனா பிறந்துட்டோம். ஏன்னா நாங்கள் தான் 5 வருஷத்தில் 3 தடவை காசுக்கு விலை போயிடுறோமே ஓட்டுக்கு. எங்கள் சமுதாய தலைவர்களும் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் விலை போயிடுறாங்களே. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த தேவேந்திரர்களை எங்களுக்கு தெரியாமல் அடமானம் வச்சிடுறீங்க. அந்த அடமான பொருளாக தானே நாங்கள் இருக்கோம், எங்களை அறியாமலே அடமானம் போடப்படுறோம். அதனால் வந்து இந்த பிரச்சனையை பொறுத்தளவுக்கு போராட்டம் தொடர்ந்து பண்ணணும். இதற்கு முதலில் ஆதரவு கோரி அனைத்து அமைப்புகளும் வந்து நமக்கு கரங்க வலு சேர்த்தாங்க. முதல்ல சாத்தூர் 18 பெட்டி, இதில் ராஜபாளையத்தில் மறியல் பண்ணி கைதே ஆனாங்க. அனைத்து தேவேந்திரர்களுக்கும் உணர்வு வந்தோன்னு இந்த சங்கரன் கோயிலில் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சாத்தூரில் நாளைக்கு பண்ணுறாங்க. இந்த போராட்ட முடிவில் இப்போ நம்மளுடைய நீதிமன்றம் நமக்கு சரியான வந்து தீர்ப்பை வழங்கியிருக்கு. நீதிமன்றத்துக்கு போனதில் ஒரு மாத இடைக்கால தடையும் கொடுத்துருக்காங்க. மறுவாழ்வுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணணும்னு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து சட்ட போராட்டம் தொடரும். ரெண்டாவது விஷயம், அனைத்துக்கும் அப்பாற்பட்டு தேவேந்திரர்கள் போராட்ட குலம் முன்னவர்கள்ங்கிறத அந்த சின்ன உடைப்பு நிரூபிச்சிருச்சு. அனைவரும் வந்து இதில் ஒற்றுமையாக இருந்ததுனால இந்த போராட்டம் நமக்கு வெற்றியை தந்திருக்கு. அதை விட வந்து ஊடகத்துறையினர் அனைவரும் அளித்த நன்றி. அந்த ஊடகத்துறையினர் இங்கே வரதுக்கு மிக உறுதுணையாக இருந்த மூவேந்தர் மீடியாவுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறது நம்ம முதல்ல வந்து ஆரம்பிச்சு விட்டா தானே அது தொடரும். அந்த ஆரம்பம்னு ஒன்று வேணும்ல, பிள்ளையார் சுழின்னு. உடனே தினேஷ் வந்து ஒரு பிள்ளையார், அவன் போட்ட சுழி வந்து இன்றைக்கி சரியாக வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒற்றுமை வந்து நம்மளை மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்து சொல்லும். நான் மக்களுக்கு சொல்கிறேன், அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. எந்த கிராமமாக இருந்தாலும் உங்கள் உரிமைக்காக துணிஞ்சு போராடுங்க. நீங்கள் போராடினா மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். சொன்ன மாதிரி போராடாத இனமும் ஓடாத மானும் வாழ்க்கையில் ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது. போராட்டம் நமக்கு இருக்கணும். நம்மளை காப்பாற்றுறதுக்கான போராட்டங்கள் வெற்றியை தான் தரும். இனிமேல் தேவேந்திரர்கள் முழிச்சுக்கோங்க. குறிப்பாக இந்த மூர்த்திங்கிற அமைச்சரை இந்த அரசியலிருந்து அப்புறப்படுத்துறது தான் எங்களோட ஒரே நோக்கம். அவர் இனிமேல் ஒரு காலமும் இனிமேல் அவருக்கு அமைச்சர் பதவி இதோட விடிவு முடிஞ்சு போச்சு அவர் கதை. இனி திமுக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் வேற யாரை வேணாலும் திமுக எங்கள் தொகுதிக்குள்ளே அனுப்புங்க, அவங்கள பார்க்குறோம். மூர்த்தியை அனுப்புனீங்க டெபாசிட்டும் உங்கள் எம்எல்ஏகளுக்கு காலி ஆயிரும். இப்போ இவர் மூர்த்திக்கு வந்து 5 எம்எல்ஏ கிடைக்குது அப்படின்னா மூர்த்தி அமைச்சரால் 5 தொகுதியும் இல்லாமல் போயிடும். நாங்கள் வந்து திமுகக்கு எதிரி இல்லை. இதே நீங்கள் உங்கள் மாவட்ட செயலாளரை மாற்றுங்க, தேவேந்திரர்கள் வந்து ஒத்துக்கிறோம். எங்களை தொடர்ந்து திமுகவில் இருக்கிற எங்க கட்சிக்காரங்களுக்கும் மூர்த்தியால ஆபத்து. மூர்த்தி அவர்கள் இங்க மாவட்ட செயலாளராக இருந்துட்டு திமுக இருக்க எங்க கட்சிக்காரங்களையும் வஞ்சிச்சு அவர் மாவட்ட செயலாளர் இருக்க பகுதியில் தொடர்ந்து எங்களை மக்களை இழிவாக தான் நடத்துறாரு. திமுக அரசுக்கு வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, அவரை நீக்கணும்.
மூர்த்தி வந்து அமைச்சர்.
மூர்த்தி அமைச்சர் அவர் தானே மாவட்ட செயலாளரும், அவரை இங்கேருந்து அப்புறப்படுத்தணும். திமுக நான் திரும்பவும் சொல்கிறேன், திரு தளபதி அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உங்கள் மகன் உதயநிதி அவர்களுக்கும் உங்கள் ரெண்டு பேரோட கனவு நனவாகணும்னா தயவு செஞ்சு மூர்த்தி அவர்களை இங்கேருந்து அப்புறப்படுத்துங்க. ஏர்போர்ட்டில் கொள்ளையடித்த பணத்தில் ஒரு 20% பணத்தை வச்சு எங்களுக்கு மறுவாழ்வு அமைச்சு கொடுங்க. 80ஐயும் கேட்கல, 80% நீங்களே வச்சுக்கோங்க. அடித்ததை 20% வச்சு எங்களுக்கு வீடு வாசலை கட்டி கொடுத்தா உங்களுக்கு நாங்கள் என்றைக்கும் துணை இருப்போம்னு கேட்டுக்கிறேன். இதே சின்ன உடப்பு வீர மல்லத்திகளை மாதிரியே வீர மல்லர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இனிமேல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்களாம் சமூகமாக ஒன்றிணையணும். அனைத்து ஊர்களிலும் இருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அநேக ஊர்லேருந்து தொடர்பு கொண்டாங்க, அதில் ஆக்கப்பூர்வமாக நிறைய பேர் வந்தாங்க. எங்கே இருந்தாலும் சரி, இந்த போராட்டத்திற்கு வந்தவர்களுக்கும் நன்றி. வராமல் இவர்கள் என்ன போராட்டம் நடத்துகிறானுங்க பாருங்க அம்மா, இவங்களெல்லாம் அடிச்சுட்டு ஓட விட்டு இடத்த பிடிக்குவாங்கன்னு சொன்ன தலைவர்களுக்கு நன்றி. பணத்தை வாங்கிட்டு காலி பண்ண வேண்டியதானேன்னு சொன்ன தலைவருக்கும் நன்றி. என்னை வந்து கூப்பிடலை, வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கலன்னு சொன்ன தலைவருக்கும் நன்றி. யார் வந்தாலும் வராட்டியும் தேவேந்திரர்கள் இந்திரனோட பிள்ளைங்க, தெய்வத்தை ஒழுங்கா காளியையும் இந்த செல்லாயும் கும்பிடுறோம். எங்களை தெய்வம் கைவிடாது, நீங்கள் கைவிட்டாலும். எங்களை காப்பாத்துனது இங்கே இருக்கிற இந்த காளியாத்தாலும் செல்லாயும் தான். அதனால நாங்கள் தெய்வத்தை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். ரொம்ப நன்றி.
ஐயா ஐயா நீ வேற ஏக்கா, நீ வேற அசிங்கப்படுத்துற, நீ வேற சும்மா இருக்க, நீ வேற. இல்ல அதாவது இங்க இருங்க, இல்ல இல்ல தயவு செஞ்சு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், கேட்டுக்கங்க. தயவு செஞ்சு என்னோட விஷயங்கள் மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எனக்கு ஒரு விஷயம் வந்து தம்பி தகவல் கொடுத்தான், விக்னேஷ் தம்பி தகவல் கொடுத்தான். நான் யாரை வச்சு மூவ் பண்ண முடியும்னு யோசிச்சேன். அண்ணன்ட்ட தகவல் கொடுத்தேன், சரி அண்ணன் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா இருக்கக்கூடிய விஷயம் எல்லா விஷயத்தையும் எடுக்கிறாங்க, அண்ணனை கொடுக்கணும்னு நினைச்சேன். அண்ணனோட பங்களிப்பு மட்டும் இல்லை, உங்க எல்லாரோட இந்த ஒற்றுமை தான், சரிங்களா? உங்களோட ஒற்றுமையில தான் நமக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீடெல்லாம் தரமட்டமாக இருக்கக்கூடிய அந்த சூழல் வந்து நமக்கு இடைக்காலமாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா
அண்ணே பத்திரிக்கைக்காரனே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அண்ணே
இந்த ஊர் சார்பில் முதல்ல எல்லாரும்
அண்ணன் கொடுங்க.
அதுல புதிய தலைமுறைக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல. மெயினா அனைத்து ஊடகங்களும் ரொம்ப சிறப்பா பண்ணீங்க.
அண்ணே ப்ளே பண்ணு.
இருப்பா இருப்பா.
நன்றிப்பா. இந்த மாதிரி யாரும் எங்களை வீடியோ எடுத்து போட்டு இந்த ஊரவே பேர் வாங்க வச்சீங்க. இதுக்கெல்லாம் முழு காரணம் எங்க அண்ணனுக்கு நன்றிகள், நன்றிகள் பல.
தமிழக ஊடகங்களுக்கு எங்க நெஞ்சார்ந்த நன்றி. இந்த சின்ன உடப்பு மக்கள் நாங்க கண்டிப்பா நாங்க குலதெய்வம் கோயில இந்த கும்பாபிஷேகம் பண்ண அதுல இந்த ஊடகக்காரங்களுக்காக நாங்க சாமி கிட்ட ரொம்ப வேண்டிக்குவோம். நீங்க எடுத்துட்டு போகாட்டி இது இந்த அளவுக்கு வந்திருக்காது. எங்க எல்லாரோட நன்றியும் சொல்றோம்.
அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி. புதிய தலைமுறை ரொம்ப நன்றி.
போராட்டம் வாபஸ் பண்றோம். ஆனா அரசு எங்களுக்கான நீதிமன்றம் சொல்ற மாதிரி அனைத்து மறுவாழ்வு திட்டங்களையும் கொடுக்கிற வரைக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டம் தொடரும். அரசுக்கான அந்த நாங்க அழுத்தங்களை வந்து நாங்க வந்து அறவழியில எல்லாருக்கும் நாங்க தெரியப்படுத்துவோம். நாங்க ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் இவங்க கூட இருக்கோங்கிறதுக்கு போராட்டங்கள் தொடரும். இந்த போராட்டம் வாபஸ் பெறும். நன்றி. அதே மாதிரி தன்னோட தான் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்க அனைவரும் திரும்பி பார்க்க வச்சேன். என் அருமை தங்கச்சிக்கும் என் சகோதரியும் இன்னைக்கு உண்மையிலே இவங்க தான். இன்னைக்கு இவங்க உயிர் போயிருந்தா இந்த குழந்தைகளை யார் பார்த்திருப்பா? சரியா? இன்னைக்கு வந்து இன்னொன்னு இந்த பொண்ணு போயிருந்தா இன்னைக்கு யார் பார்த்திருக்க முடியும்? இந்த சமூகத்தை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு விடியலை நோக்கி இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம்னா இதுக்கு காரணம் இந்த இரண்டு சிங்கங்களும். அருமை தம்பி இந்த இடத்துல விக்னேஷ் இல்ல. என்னைக்கு இளைஞர்கள் நினைச்சா விவேகானந்தர் 100 பேரை கொடுங்க, இந்த நாட்டை மாத்தி காட்டுறேன்னாரு. இந்த சின்ன உடப்ப இந்த 10 பேர் மாத்திட்டாங்க.
எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது மீடியா மற்றும் புதிய தலைமுறை மற்றும் அனைத்து மீடியாவுக்கும் எங்களது சின்னோடப்பு மற்றும் அனைத்து தேவேந்திரர் மற்றும் எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மீடியா
புதிய தலைமுறை வீடு கட்டி போட்டுருப்ப அவ சொல்லாதீங்க அதெல்லாம்.
கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சின்னடைப்பு பொதுமக்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
தனிப்பட்டு சொல்ல வேணான்றாங்க மீடியாவை.
பரவாயில்ல. அதாவது நாங்க போராட்ட காலத்துல இருந்த உணவை சாப்பிட்டுட்டு எங்க கூட இருந்தீங்களே பத்திரிகையாளர்கள், அதாவது போராட்ட காலத்துல இருந்த உணவை சாப்பிட்டுட்டு எங்க கூட பத்திரிகையாளர் இரவு பகலா இருந்தீங்களே, அதுவே போதும்.
தயவு செஞ்சு காலில் விழக்கூடாது. அதாவது நான் சின்ன பிள்ளை, சரிங்களா? உங்க பிள்ளை தான், உங்க பிள்ளை. அதாவது என் பெத்த தாய், என் அக்கா தங்கச்சி கஷ்டப்படுற இடத்துல நான் வந்து நின்றுருக்கேன், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால
பாப்பா அவளுக்கு கூச்சமா.
போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வந்து இதில் நன்றி சொல்லுங்க. அதாவது சின்னோடப்பு மக்கள், அதாவது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் வந்து பதிவு செய்கிறேன். அதாவது இந்த சின்னோடப்பு மக்களுக்காண்டி குரல் கொடுத்த ஒட்டுமொத்த மக்களுக்கும், அதாவது கட்சி இயக்கங்கள் கடந்து நம்ம சமூகத்தில் இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் வெளியில அனைத்து மாவட்டங்களையும் போராட்டத்தை முன்னெடுத்த அனைத்து உறவுகளுக்கும், அனைத்து அண்ணன்மார்களுக்கும், அனைத்து தம்பிமார்களுக்கும் இந்த ஊர் சார்பாகவே என்னோட சார்பாகவே வந்து நான் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருக்குமே, அனைவருக்கும், அனைத்து ஊடக அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி.
சொன்ன அழைப்புகளை ஏற்று எங்க பார்த்த அத்தனை தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அத்தனை பொதுமக்கள்
ரெண்டு ஒரு சேனல் தான், ரெண்டுமே உங்க சேனல் தான்.
வக்கீல் சேகரன் அவங்க வக்கீல் சார்பாக அவங்க எல்லாத்துக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. ராஜபாளையத்துல இருந்து பக்கத்துல இருக்க சுத்துப்பட்ட ஏரியா பெண்கள் அனைவரும்,
அது அவங்க
சாத்தூர் நம்ம 18 பெட்டி முதல்ல ரவீந்திரநாத் அப்பா பேர சொல்லுங்க, இந்த வயசுல வந்தாரு.
சாத்தூர் பெண்கள் அனைவரும்,
அந்த ஐயாவுக்கு தான் முதல் நன்றி.
திண்டுக்கல் எல்லா ஏரியா, அவனியாபுரம், ராமங்குளம், குருதவத்தி, கரசங்குளம் அத்தனை பெண்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அத்தனை தேவேந்திர குல பெண்கள் அனைவருக்கும் நன்றி.
ஆமா,
அதே போல வேற எந்த ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனைனாலும் சரி, இதே போராட்டம் அவங்களுக்கு நீங்க குரல் கொடுக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு காரணத்தை நான் சொல்லிடுறேன், நடந்த நிகழ்வை நான் சொல்லிடுறேன்.
இந்த போராட்டத்துக்கு வராதவங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க.
அதாவது அண்ணா இல்ல ஒரு நிமிஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா எங்க ஊர்
அதாவது ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனோட இந்த குருபூஜை டயத்துல 10ஆம் தேதி நம்ம மக்கள் இங்க போராட்டம் பண்ணாங்க.
வந்து கெடுத்து விடாம இருந்தாங்களே.
அவங்களுக்கு நீங்க இந்த அடிப்படை இது உதவி செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அன்னைக்கு படும்போது நாங்க வந்து கண்டுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு இவங்க பண்ணும்போது யார் வருவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து அது மனசுக்குள்ள வேதனை இருக்கு, அவங்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த இடத்துல யார் வந்து போராட்டம் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய உங்களோட கடமை. இந்த ஊரு நிக்கும்ன்றதுல நீங்க இருக்கணும். அப்பனா தான் நாளைக்கு உங்களுக்கு ஒண்ணு அவங்க வருவாங்க, பக்கத்துல இருக்க அனைத்து ஊர்களுமே வந்து வருவாங்க.
தாய்மார்கள் உதவி என்னைக்கு இருக்கும்பா தேவேந்திரர்களுக்கு.
ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க.
அவங்க தான் முன்னோடி, அதிக முன்னோடி.
அப்படியே அங்கிட்ட சேர்த்து போறேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சுடா. கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. கொஞ்சம் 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 அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சின்னோடப்பு கிராம இளைஞர்கள் சார்பாக இந்த போராட்டத்தை எங்களுக்கு வெற்றி பெற்று கொடுத்த அண்ணனுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை கொடுக்கிறோம்.
இரு இருங்க இருங்க, மைக்கை மைக்கை இரு இரு மைக்கை.
வீடியோ எடுத்துறேன், வீடியோ எடுங்க, அதனால ஒன்றும் இல்லை, எடுங்க.